வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி முப்பத்தி ஏழில் உற்பத்தி காண்டம் இருபது தாரகன் வதை படலம் திருவிருத்தம் ஒன்று முதல் ஐம்பத்தி ஏழு உள்ள திருவிருத்தங்களை தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் தாரகன் வதைப்படலம். வெம்மை தீர்ந்திடும் அப்பெரு நெறியிடை விரைந்து செம்மை சேர்த்தது குமரவேள் படையொடு செல்ல அம்ம சேர்ந்தது தாரகர்க்கு உரையுளாய் அடைந்தோர் தம்மை வாட்டியே அமர்க்கிரவுஞ்சமாம் சைலம். விண்டு உலாய் நிமிர் கிரவுஞ்சகிரியினை விண்ணோர் கண்டு உளம் பதை பதைத்தனர். மகபதி கலக்கம் கொண்டு நின்ற நன்னாரதன் அணுகியே குமரன் புண்டரீக நேர்பதம் தொழுது இன்னன புகழ்வான். தூய நான் மறை அந்தணர் முனிவர் இச்சுரத்தில் போய எல்லையின் நெறியதாய் வரவரப் புணர்த்து மாய்வு செய்து பின் குருமுனி சூழின் இவ்வடிவாய் ஏய தொல்பெயர் கிரவுஞ்சமால் வரை இதுகாண். நேரில் இக்கிரிக்கு ஒரு புடை மாய நீள் நகரில் சூரெனப்படும் அவுணனுக்கு இளவலாம் துணைவன் போரில் அச்சுதன் நேமியை அணியதா புனைந்தோன் தாரகப் பெயர் வையவன் வைகினன் சயத்தால் இன்னவன் தன்னை அடுதியேல் எளிது காண் இணையோன் முன்னவன் தன்னை வென்றிடல் என முனிமொழிய மின்னு தன் சுடர் வேலவன் அவற்றினை வினவி அன்னவன் தன்னை முடிக்குதும் இவன் என அறைந்தான். சிறந்திடு முருகவேள் இணைய செப்பலும் நிறைந்திடும் அமரரும் இறையும் நெஞ்சினில் உறைந்திடு கவல் ஒரீயி உவகை எய்தினார். இறந்தனன் தாரகன் இன்றொடேயனா. ஐயர்கள் பெருமகிழ்வு அடைய ஆறு இரு கையுடை முருகனக்காலை தன்புடை மெய்யருள் எய்திய வீரவாகுவாம் துய்யனை நோக்கிய இணைய சொல்லுவான். உற்றவக்கிரி கிரௌஞ்சமாகுமால் மற்ற அதன் ஒரு புடை மாய நெச்சியுள் செற்றிய அசுரர்த்தம் சேனை தன்னுடன் அற்றம் இல் தாரகன் அமர்தல் மேயினான். ஏயனின் துணைவர்கள் இலக்கத்து எண்மர்களாயிர வெள்ள ஆமடல் கொள் பூதர்கள் சாய்வர் தலைவர்கள் தம்முடியேகியே நீ அவன் பதியினை வளைத்தினேர்கிலாய். தடுத்து எதிர்மலைந்திடும் அவுணர் தானையை படுத்தனை தாரகப் பதகன் எய்துமேல் அடுத்து அமர் இயற்றுதி அரியது ஏல் யாம் முடித்திட வருகுதும் முந்து போயென்றான். நலமிகு குமரவேள் நவில இன்னணம் வலமிகு சிறப்புடை வாகு நன்றியனா தலைமிசை கூப்பிய கரத்தன் தாழ்ந்து முன் நிலமிசை இறைஞ்சினன் நேர்ந்து நிற்பவே.
ஏந்தலம் துணைவராம் இலக்கத்து எண்மறையாய்ந்திடு பூதரை ஆதி நோக்கியே வாய்ந்திடு பெரும் திரள் வாகு தன்னுடன் போந்திடும் அவுணரைப் பொறையன்றி ஏவினான். ஏவலும் அனையவர் யாரும் பிம்பிரான் பூவடி வணங்கியே போதற்கு உன்னலும் ஆவி உளாவியாம் அமலன் பாங்கு உறும் தேவர்கள் கம்மியர்க்கு இதனைச் செப்புவான். மேதகு பெருந்திரள் வீரவாகுவை ஆதியர் தமக்கு எலாம் அளிக்கும் பான்மையால் ஏதமிலாத பல்லிரதம் நல்கெனா ஓதினன் உலகு எலாம் உதவும் தொன்மையோன். அத்திரம் கேட்ட ஓர் அமரர் கம்மியன் ஒத்தது ஓர் மாத்திரை ஒடுங்கு முன்னரே சித்திரவயப்பரி சீயம் கூலிகள் இத்திரம் பூண்ட பல் இரதம் நல்கினான். அன்னத்தேர்த்தகை அதனை எம்பிரான் மின்னு காலவேல் வீரவாகுவும் பின்னர் எண்மரும் பிறரும் சாரத மன்னரும் பெற வழங்கினானரோ. பாகர் தூண்டிடப் படரும் தேர்கள் மேல் வாகை சேர்த்தரும் வாகுவே முதல் ஆகினோர் அடைந்தம் பொன்மால் வரை தோகை மைந்தனைத் தொழுது போற்றினார். தொழுது வள்ளலைச் சூழ்ந்து மும்முறை விழுமியதாகிய விடைபெற்றேகினார். பழுதியில் நீத்தம் ஓர் பத்து நூறு என குழுமிப்பாரிடம் குலவிச் செல்லவே. பாயபூதர்த்தம் படைக்கு வேந்தராய் ஏயினார்க்கு வீரிலக்கத்து எண்மராய் மேயினார்க்கெல்லாம் வீரவாகுவோர் நாயகம் பெரிய நடுவன் போயினான். அமர் விளைக்க முந்து அவனை ஏவியே தமர வேலையில் தானே சூழ்தர இமையவர்க்கு இறை ஏனையோர் தொழக்குமரவேல் கடை கூழை ஏகினான். பிற்படையம்பிரான் பெயரை ஏவலால் முற்படு வீரனை முயங்கிப் பாரிட சொல்படை படர்வன தூமம் தன்னொடு சிற்பரன் நகை அழல் புறத்துச் சென்றபோல். அரிநிறை பூண்ட தேர் அலகை பூண்ட தேர் பரிநிறை பூண்ட தேர் படைக்குள் ஏகுவ விரிகடல் விரைப்பினில் மேகராசியும் கிரி உரள் கலங்களும் கிழுமிச் செல்வபோல். இடையகல் இரதமோடிரதம் தாக்கிய படையொடு படை வகை செறிந்த பல்வகை கொடியொடு கொடி நிறை துதைந்த கூளியர் அடுசமர் பயின்றிடும் அமைதி போலவே. சங்கொடு பனைதுடி தடாரி காக்களம் பங்கமில் தன்னுமையாதி பல்லியம் எங்கனும் இயம்பினை எழுந்து பூழி போய் செங்கமலத்தவன் பதத்தைச் செம்மிற்றே. சாற்றும் இவ்வியல் புறத்தானை வீரரும் சீற்றவெம் புதரும் செல்லவாகையான் கோல் தொழில் அகற்றிய கோட்டு மாமுகன் போற்றிய மாயமா புரியைச் சேர்ந்தனன். சேர்ந்திடுமெல்லை பூதர் சேனை போய் நகரம் புக்கு நேர்ந்திடும் அவுணரோடு நின்று அமர் விளைத்து நின்றார். ஓர்ந்தனர் அதனைத் தூதர் ஓடிதம் கோயில் புக்கு சார்ந்திடு திருவில் வைகும் தாரகர் தொழுது சொல்வார். எந்தை மற்றது கேள் நும்முன் இணையவர் தொகையிட்ட வெம்துயர் சிறையை நீக்க விரிசடைக் கடவுள் மைந்தன் கந்தன் என்று ஒருவன் வந்தான் அவுணரைக் கடக்கும் என்னா அந்தர நெரிசல் விண்ணோர் அறைந்திடக் கேட்டும் அன்றே.
என் இவர் மாற்றமென்னாயாந்தெரி குற்றேமாக அன்னவர் இயம்பியாங்கே ஆயிரத்திரட்டி என்ன பன்னுரு பூத வெள்ளம் படர்ந்திடக் குமரன் போந்தான் முன்னொரு தூசி நந்தம் முதுநகர் அலைத்ததென்றார். என்றலும் வடவைத் தீயில் இழுது என்னும் அளக்கர் வீழத் துன்றிய எழுச்சிமான தூண் எனும் செற்றம் தூண்ட மின் திகழ் அரிமான் ஏற்று தியன் தவிசி இருக்கை நீங்கி குன்று உரள் மகுடம் அண்ட கோளகை தொட எழுந்தான். எழுந்து தன்மருங்கு நின்ற ஒற்றரை நோக்கி இந்தச் செழுந்திரு நகர்மேல் வந்த சேனையை மொழி புற்கானில் கொழுந்தழல் புகுந்ததென்ன கொல்வன் நந்தானை முற்றும் உழுந்துருள்கின்ற முன்னர் ஒல்லை தந்திடுதீரென்றான். அன்ன பணிமுறை புரிவான் ஒற்றுவர்கள் போயிடலும் அவுணன் நின்ற கொன் உரு வேல் பரிசனரைக் கொடுவருதீர் இரதம் எனக் கூறலோடும் முன்னம் ஒரு நொடி வரையிலும் தந்திடலும் அதனிடையே மொயம்பில் புக்குப் பின்னர் வரும் அமைச்சர்கள் தம் தொகை பரவ மதர்ப்பினொடு பெயர்தல் உற்றான். வீடுவான் போலும் இனித் தாரகன் என்றவன் சீர்த்தி விரைவில் வந்து கூடியே புரள்வதும் அரற்றுவதும் காப்பதும் மாம் கொள்கைத்து என்ன நீடு சாமரத் தொகுதி பல விரட்ட வெள்வொலியல் நிமிர்ந்து வீசப் பீடு சேர்த்தபளமதி குடை நிழற்ற வலம் புரிகள் பெரிதும் ஆர்ப்ப. ஈமத்தே நடம் புரியும் கண்ணுதலோன் எடாத சிலை என்ன மாலோன் மாமத்தே எனக் கிடந்த முழு வயிரத் தண்டமொன்று வயிரக் கண்டை தாமத்தேர் பெறுகின்ற மடங்கள் பல ஈர்த்து வரும் சகடத்தின்கால் சேமத்தேர் மிசைப்போத ஏனைய பல்படைக்கலமும் செறிந்து நண்ண. ஒற்றர் கூவிய வேலை ஏற்றெழுந்த உணர்கடல் ஒருங்கு செல்ல கொற்றமால் கரிபரி தேர் இனத்தினொடு வந்தீண்டக் குழவித் திங்கட் கற்றைவார் சடைக்கடவுள் வாங்கிய பொன் மால்வரையைக் காவலாக சுற்று மால்வரை என்ன படைத்தலைவர் பஹ்ரேரில் துவன்றிச் சூழ. மொய்யமர்செய் கோலமொடு முப்புறமேல் நடந்தருளும் முக்கண் மூர்த்தி பையரவின் தலை துஞ்சும் கணை தூண்ட மூண்ட தழல் பதகரானோர் மெய்யுடலம் முழுதும் நுங்கத் தலை கொள்ள பெருந்தூமமிசை கொண்டு என்ன செய்ய முடிய உணர் பெரும் கடலினிடை எழும் பூழி சேட் சென்று பொங்க கார்குன்றம் அன்ன திரள் கரிமீதும் பரிமீதும் கடிதில் தூண்டும் தேர்க்குன்றம் அதன் மீதும் வயவர்கள் தம் கரங்களினும் செரிப்பதாக ஆர்க்கின்றது உயர்ந்து ஓங்கி அசைகின்றது எம்மருங்கும் அம்பொன் நாட்டில் தூர்க்கின்ற பூழியினைத் துடைக்கின்ற பரிசே போல் துவன்றித் தோன்ற.
வாகை உள பல்லியமும் எம்பத்தன் நகர் நீங்கி மன்னர் மன்னன் ஏகியதோர்படி நோக்கி உவரி மிசைக்கங்கைகள் வந்து எய்து மாபோல் சாகை உள பன்மரனும் பல்படையும் குன்றுகளும் தடக்கை ஏந்தி சேகுடைய பெரும் சீற்றப் பூதற்படை ஆர்த்து எதிர்ந்து சென்றதன்றே. எல்லோரும் தொழுதகைய குமரனடியினை வழுத்தி இகல் வெம்பூதர் கல்லோடும் மரனோடும் கதையோடும் கணிச்சியோடும் கழுமுள் வீச வில்லோடும் கணையோடும் வேலோடும் நேமியோடும் மிக்கையெல்லாம் அல்லோடும் புரையுமனத்து அவுணர்படை எதிர் சிதறி அமர் செய்திட்டார். எண்ணொரு படைகள் இவ்வாறு எதிர்த்தழீஇ அடரும் வேலை விண்ணொரு பூழியனும் விரிதகு புகை மீச்செல்ல மண்ணொரு குருதியான வன்னியை மாற்றுவார் போல் கண்ணுறும் இமையோர் கண்கள் கணிப்புனல் கான்ற அன்றே. இருந்திடல் இன்றி நேர் வந்து ஏற்று அமர் புரிதலாலே சொரிந்திடு குருதி பொங்கத் தோளோடு சென்னி துள்ள சரிந்திடும் குடர்கள் சிந்தத்தானவர் பல்லோர் மாய பொருந்திரல் வயத்தால் மேலாம் பூதரும் சிலவர் பட்டார். தேருடைத் தெரிந்து பாய் மாத்திரத்தினை சிதைத்து நீக்கி ஆருடைத் திகிரிச் சில்லி அங்கையால் எடுத்து சுற்றி போருடைத் திரளோர் தம்பால் பொம்மென நடாத்தும் பொற்பால் காருடைப் பூதர் சில்லோர் கண்ணனே போன்றாரன்றே. தேர்பறித்து எழுந்து மண்ணில் செல்லுரா பவளச் செங்கால் கார்பரித்தன்ன தோகை கவனவாம் புரவியிட்டம் போர் பறித்து ஒழுகு சீற்றப் பூதர்கள் புடைத்துச் சிந்திப்பார் பறித்திடவே செய்தார் படிமகள் இடும்பை தீர்ப்பார். வாளுடைக் களிற்றின் ஈட்டம் வாரியே கரத்தால் இயற்றி கால் உடைத்திகிரி திண்தேர் கழல்களால் உருட்டிக் காமர் பால் உடைப்புரவித்தானை பதங்களால் உழக்கிச் சென்றார். வேல் உடைத் தடக்கை அண்ணல் விடுத்து அருள் வீர வீரர். வார் உரு புரசை பூண்டவன் களிற்று ஒருத்தல் யாவும் சூர் உரு நிலையவாகித் துஞ்சிய தொகுதி சூழ பேர் உரு குருதி நீத்தம் பிறங்கு அழல் கதிர் காணாது கார் உற ஊர்கோள் தோன்றும் காட்சியை ஒத்ததன்றே. கண்ணெதிர் நின்று போர் செய் காரெழும் அவுணர் பற்றித் துண்யனப் பூதர் வீசத் துளங்கிய கலங்களோடும் விண்ணிடை இறந்து நொய்தின் வீழ்வது விசும்பில் தப்பி மண்ணிடை மின்னுவோடும் வருமுகில் போன்றதன்றே. ஆயிர வெள்ளமாகும் கணவரும் அங்கன்புள்ள பாயிரும் குன்றம் எல்லாம் பன்முறை பறித்து வீசி மாயிரும் தகுவர்தானை வரம்பில படுத்து நின்றார். ஏ என உலகைச் சிந்தும் இறுதி நாள் ஏழிலி போல்வார். நிணம் கவர் ஞமலி ஓர் சார்ஞரேலெனக் குரைப்ப புள்ளின் கணங்களும் அலகை தானும் கரங்கிடக் கானத்து ஓங்கி பிணங்களின் அடுக்கல் ஈண்டிப் பேரமர் விலக்கியார்க்கும் அணங்குரு நிலையவாகிய அடுத்தன நடுவண் அம்மா.
தரைத்தடம் சிலையதாகத் தரு கண் வெம்பூதரானோர் வரைத்துணை அன்ன தாளே வலி கெழு குழவியாக திரைத்திழி குருதி நீராத் தீர்ந்திடு திரளோர் யாக்கை அரைத்தன நடப்ப ஏற்றார் அவுணரும் அடுபோர் செய்வார். தத்துரு புரவித் திண்டேர்த்தானவர் நிகழத் தந்தி பத்து நூறொன்றில் வீழப் பழுமரப்பணை கொண்டெற்றி முத்தலை எஃகம் வீசி முசலத்திற் புடைத்து மொயம்பால் குத்தி நின்றுழக்கிப் பாய்ந்து கொன்றனர் பூதவீரர். விழுந்தன படிவம் யாண்டும் விரிந்தன கவந்த மேன்மேல் எழுந்தன குருதித்தாரை ஈர்த்தன நீத்தமாக அழுந்திய இறந்தோர் யாக்கை ஆர்த்தன பறவை செய்ய கொழும் தசை மிசைந்து நின்று குரவை ஆட்டு அயர்ந்த கூளி. கண்டனன் இணைய தன்மை தாரகன் கடிய சீற்றம் கொண்ட நன்வையகம் நீங்கி குவலயம் இசைக்குப் புற்று தண்டமொன்றெடுத்து பூதப் படையினைத் தரையில் வீட்டி அண்டமும் குலுங்க ஆர்த்திட்டு அடிகளால் உழக்கிச் சென்றான். அல் எனப்பட்ட மேனி அவுணர்கட்கு அரசன் கையில் கல்லெனப்பட்ட தண்டால் புடைத்தலும் கரங்கள் சென்னி பல் எனப்பட்ட சிந்திப் பாய்புனல் ஒழுக்கில் சாய்ந்த புல் எனப்பட்டதம்மா பூததம் சேனையெல்லாம் பிடித்திடு வைரத்தண்டம் பெரும் கடல் பூத வெள்ளம் முடித்திடல் புகழோ அன்றால் தாரக மொயம்பின் மேலோன் அடித்திடும் காலை கீண்டது அம்புவி அடிப்பானோங்கி எடுத்திடும் காலை கீண்ட தெண்டிசை அண்டச் சூழல். தாரிடம் கொண்ட மார்பத்தாரகன் வைரத்தண்டம் போரிடம் கொண்டோர் சென்னி புயமுரம் கரங்கள் சிந்திக்காருடம் கண்ட பாந்தட்கணம் எனத் துடிப்ப வீட்டிப் பாரிடம் தன்னை எல்லாம் பார் இடம் ஆக்கிற்று அம்மா. அன்று அறிவெடுத்த ஆழியாரமாணிந்த தீயோன் கொன்றனன் அணிகம் என்னும் கொள்கையும் அவன் மேல் செல்லும் வந்திரல் தம்பால் இல்லா வண்ணமும் மதித்து நோக்கி நின்றிலர் பூதர் வேந்தர் நெஞ்சு அழிந்து உடைந்து போனார். திண்கண நிறையின் வேந்தர் சிந்துழிச் சீற்றம் தூண்ட எண்கணமாகியுள்ள இலக்கரும் சிலை காலூன்றி மண்கணை முழவம் விம்ம வயிறெழுந்திசைப்ப வாங்கி ஒன்கணை மாறி தூவி அவுணனை ஒல்லை சூழ்ந்தார். சூழ்ந்தனர் துறந்த வாளி தோன்முகத்தவுணன் யாக்கை போழ்ந்திர ஊரது ஏனும் புணர்த்தில உண்மையாகித் தாழ்ந்திடு நிரப்பின் மேலோன் ஒருமகன் தலைமை தாங்கி வாழ்ந்தவர் தமக்குச் சொல்லும் சொல்லென வரிது மீண்ட.
மீண்டும் பகுதி முப்பத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.